ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த வீடியோ சென்னை Egmore railway station. கிட்டத்தட்ட 120 ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த ரயில்வே ஸ்டேஷன் 2.5 ஏக்கர் நிலப்பரப்பில் கட்டப்பட்டுள்ளதாக அறியப்படுகிறது. ராபர்ட் சிஸ்ஹோம் என்ற ஆங்கிலேயர் வரைபடத்தை வடிவமைத்து கொடுத்ததாக சொல்கிறார்கள். 1908ஆம் ஆண்டு ஜூன் 11ஆம் தேதி திறந்து வைக்கப்பட்டது. முதலில் ராபர்ட் கிளைவ் என்ற பெயர் இந்த ரயில்வே ஸ்டேஷனுக்கு சூட்டப்பட்டது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுமக்களுடைய கடுமையான எதிர்ப்பின் காரணமாக எழும்பூர் ரயில் நிலையம் என மாற்றப்பட்டது. அது மட்டும் இல்லாமல் இந்தியாவிலேயே முக்கியமான மற்றும் பெரிய ரயில் நிலையம் இந்த சென்னை எக்மோர் ரயில் நிலையம். இதில் பார்த்தீங்கன்னா 11 பிளாட்ஃபார்ம், 11 இருப்பு பாதை, ஒரு நாளைக்கு 3 லட்சத்துக்கு மேலே மக்கள் பயணிப்பதாக சொல்கிறார்கள். 50க்கும் மேற்பட்ட எக்ஸ்பிரஸ் ட்ரெயின், 400 புறநகர் வண்டி, 50 DEMU சேவை நடைபெறுகிறது. தற்பொழுது பராமரிப்பு வேலை நடைபெற்று வருகிறது. உங்களுக்கு பார்த்தா உங்களுக்கே தெரியும். ஏன் இந்த வீடியோ போட்டோன்னா, டெய்லி இந்த வழியாக தான் போவேன். சரி, நம்மள பல பேர் வெளியூருக்கு போகணுன்னா இந்த எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து தான் போவாங்க. சரி, அதை பற்றி ஒரு தகவல் ஏதாவது சொல்லலாமேன்றதுனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு யாருக்கெல்லாம் ட்ரெயின் ஜேர்னி பிடிக்குமோ அவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ட்ரெயின் ஜேர்னி தான் ரொம்ப பிடிக்கும். மேலும் உங்களுக்கு இந்த எக்மோர் ரயில்வே ஸ்டேஷன் பற்றி ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் கண்டிப்பாக என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் மக்களே. வேறு ஏதாவது இந்த ரயில்வே ஸ்டேஷனை பற்றியான தகவல், சர்வீஸை பற்றியான தகவல் எதுவாக இருந்தாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்குற மக்கள் யாராவது பயனடையட்டும். நன்றி, வணக்கம்.